Welcome to Great Homemakers. இன்றைக்கி ராகி மாவு வச்சு நல்லா மொறு மொறுன்னு ஒரு ராகி ரவா தோசை தான் பார்க்க போகிறோங்க. அதுக்கு தேங்காய் சட்னியும் சாம்பாரோட சாப்பிடும்போது ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இது எப்படி பண்ணுறதுன்னு நம்ம இப்போ பார்ப்போம். தோசைக்கு வந்து மாவு மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு கப் ராகி மாவு, அரை கப் அரிசி மாவு, கப் ரவை, தேவையான உப்பு வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் பெருங்காயப்பொடி, பச்சை மிளகா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை ஆட் பண்ணுறேன். பொடியாக கட் பண்ண இஞ்சி, வெங்காயம் பொடியாக கட் பண்ண ஒரு வெங்காயம், கொஞ்சமாக கருவேப்பிலை, கொத்தமல்லி, அரை டீஸ்பூன் ஜீரகம். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு கப் தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். இந்த மாவை வந்து ஃபஸ்ட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ரெண்டாவது கப் தண்ணி. நல்ல ஸ்மூத்தாக நம்ம வந்து கட்டி இல்லாமல் கரைச்சிக்க போகிறோம். மாவு வந்து நல்லா ஸ்மூத்தாக கரைச்சாச்சு. மொத்தம் வந்து நாலு கப் தண்ணி விட்டுக்கலாங்க. இது ரவா தோசை மாதிரி நல்லா நீர்க்க தான் இருக்கணும். ஒரு கப்புக்கு நாலு கப் தண்ணி விட்டுருக்கேன். இது ஒரு பத்து நிமிஷம் அப்படியே நம்ம மூடி வைக்கலாம். பத்து நிமிஷம் மாவு வந்து நல்லா ஊறியாச்சு. இப்போ வந்து நம்ம தோசை வாத்துடலாம். அடுப்பில் தோசைக்கல் போட்டிருக்கேன், நல்லா காஞ்சிட்டு இருக்கு. கரைச்சி வச்ச மாவுலேருந்து நம்ம ரவா தோசை போடுற மாதிரி தான் இந்த மாதிரி விட்டுக்கணும். சுற்றி எண்ணெய் விட்டுக்கலாங்க தோசையில். தோசையை வந்து நம்ம திருப்பி போட்டுடலாம். பார்க்கவே எம்மியாக இருக்குங்க. ரெண்டு பக்கமும் நல்லா வெந்தாச்சுங்க. நம்மளோட மொறு மொறு ராகி ரவா தோசை சூப்பராக ரெடி ஆயாச்சு. இன்றைக்கி ராகி மாவை வச்சு ஒரு ரவா தோசை ரெசிபி தான் பார்த்தோம். கண்டிப்பாக இது வந்து எல்லாருக்கும் பிடிக்குங்க. நம்ம சட்னியோடு சாப்பிடும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு ஹெல்த்தியான ரெசிபி கூட. கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் கமெண்ட்ஸை சொல்லுங்கள். Like, share, subscribe to this channel. Thank you.